கவிதை வெளிநாட்டு வாழ்க்கை. கவிதை வெளிநாட்டு வாழ்க்கை. பெருமை பேசும் மனிதர்கள் இன்று பெரும்பாடாய் படுத்துகிறார்கள். வட்டிக்கு வட்டி போட்ட குட்டிக்கும் ஈடுகட்ட முடியாது தவிப்பார்கள். ஆனால் ஏழைகள் வாழும் இடத்தில் கெத்து காட்டுவார்கள். வெளிநாட்டில் வாழ்ந்தால் அவன் கோடீஸ்வரன் ஆவதில்லை. அதிகாலையில் எழுந்து கூட்டி பெருக்கி கொட்டி கழுவி சம்பளம் வாங்குகிறான். பாவம் மாடாய் உழைக்கிறான், ஓடாய் தேய்கிறான். படித்தாலும் பட்டம் பெற்றாலும் வாழ்க்கை செலவு அடிப்படைதான். அவன் பரம்பரை பணக்காரன் இல்லை. ஏமாத்தி வாழ்பவன் தண்டனைக்கு தப்பினாலும் அவன் சந்ததிக்கு கிடைத்துவிடும். ஏழைக்கு இரங்குபவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். இருப்பதில் கொடுப்பதை விட இல்லாததில் கொடுப்பவன் பணக்காரனாகிறான். துன்மார்க்கன் செழிப்பான், ஒரு நாள் துயரத்தில் விழிப்பான். வெளிநாட்டு பணம் தன்னூரில் மாத்தினால் பல மடங்கு அதிகமாகும். ஆனால் அவன் பணக்காரன் ஆவதில்லை. பெருமை பேசும் மனிதர்கள் இன்று பெரும்பாடாய் படுத்துகிறார்கள். வட்டிக்கும் வட்டி போட்ட குட்டிக்கும் ஈடுகட்ட முடியாது தவிப்பார்கள். ஆனால் ஏழைகள் வாழும் இடத்தில் கெத்து காட்டுவார்கள். வெளிநாட்டில் வாழ்ந்தால் அவன் கோடீஸ்வரன் ஆவதில்லை. அதிகாலையில் எழுந்து கூட்டி பெருக்கி கொட்டி கழுவி சம்பளம் வாங்குகிறான். பாவம் மாடாய் உழைக்கிறான், ஓடாய் தேய்கிறான். படித்தாலும் பட்டம் பெற்றாலும் வாழ்க்கை செலவு அடிப்படைதான். அவன் பரம்பரை பணக்காரன் இல்லை. ஏமாத்தி வாழ்பவன் தண்டனைக்கு தப்பினாலும் அவன் சந்ததிக்கு கிடைத்துவிடும். ஏழைக்கு இரங்குபவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். இருப்பதில் கொடுப்பதை விட இல்லாததில் கொடுப்பவன் பணக்காரன். துன்மார்க்கன் செழிப்பான், ஒரு நாள் துயரத்தில் விழிப்பான். வெளிநாட்டு பணம் தன்னூரில் மாத்தினால் பல மடங்கு அதிகமாகும். ஆனால் அவன் பணக்காரன் ஆவதில்லை. துன்மார்க்கன் செழிப்பான், ஒரு நாள் துயரத்தில் விழிப்பான். வெளிநாட்டு பணம் தன்னூரில் மாத்தினால் பல மடங்கு அதிகமாகும். ஆனால் அவன் பணக்காரன் ஆவதில்லை. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே, உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. எனது கவிதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணார்கள், தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளலாம். உங்களுக்கு பலவிதமான கவிதைகள் நேரடியாக வந்து சேரும். கவிதைகள் மட்டும். முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை ஒரு அழகான கவிதையுடன் சந்திப்பேன். இப்படிக்கு அன்புடன் மீண்டும் உங்கள் கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி, வணக்கம். பாய் பாய்.